ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம கார்த்தியை செம மாசா சாமுண்டேஸ்வரியோட வீட்டுக்கே வந்து ரேவதி கூட சேர்ந்து வாழறதுக்காண்டி ரெடி ஆகிட்டு இருக்க போது நம்ம சாமுண்டேஸ்வரியும் சந்திரகலாவும் இனிமே நீ இந்த வீட்டோட எல்லா வேலைகளும் செய்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம கார்த்தியும் அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். சந்திரகலாவுக்கு சரியாக ஆப்பு வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரைக்கும் சந்திரகலா தான் நம்ம கார்த்தியை பார்த்து டிரைவர் பையன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாமுண்டேஸ்வரியும் கார்த்திகிட்ட ஏற்கனவே நீ இந்த வீட்டில் டிரைவர் வேலை தானே செய்துட்டு இருந்த, அதை வேலை தான் இந்த வாட்டி நீ பண்ண போற, இனி இருக்கக்கூடிய ஆறு மாசத்துல எதுக்கு தான் இந்த வீட்டில் இருக்கோன்னு நீ ஃபீல் பண்ற அளவுக்கு நாங்கள் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரியும் சொல்லும் போது நம்ம கார்த்தியும் அத்தை என்ன பேசுறீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம சாமுண்டேஸ்வரியும் யாரை பார்த்து அத்தைன்னு சொல்லிட்டு இருக்க, நீ எல்லாம் எனக்கு மருமகன் எல்லாம் கிடையாது, இனிமே நான் அத்தைன்னு ஒரு நாளுமே கூப்பிடாத அப்படி சொல்லும்போது நம்ம கார்த்தியும் என்னத்த பேசுறீங்க, இது என்னோட மாமா, என்னோட மாமாவை கல்யாணம் பண்ண நீங்க எனக்கு அத்தை தானே வரோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ராஜராஜனும் கார்த்திக்கு சப்போர்ட்டிவாகவே இருந்துட்டு இருக்காங்க. ஆமா ஈஸ்வரி, அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, கரெக்டாக தானே சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜன் பேசும்போது ஈஸ்வரிக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் வருது. சந்திரகலாவும் இனிமே இந்த கார்த்தியை சும்மாவே விடக்கூடாது, வீட்டுக்குள்ள வந்து அவனோட ஆட்டத்தை தொடங்கிட்டான், அவனுக்கு மரியாதை குறைவாட்டு நடத்துற மாதிரி ஒரு செயலை செய்யணும்னு யோசிச்சு அதே மாதிரி சாமுண்டீஸ்வரிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குக்கா இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுத்துட்டு, இனிமே இந்த வீட்டு வேலைகள் எல்லாமே அவன் தான் செய்ய போகிறான், இந்த ஈபி பில் கட்டுறது, அந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறது, அப்படிப்பட்ட எல்லா வேலைகளுமே இந்த கார்த்திகிட்ட கொடுத்துட வேண்டியதான் அப்படி சொன்ன உடனே ரேவதிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. ரேவதி அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா பேசுறீங்க, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தி ரேவதியை தடுத்து நிறுத்துறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத ரேவதி, அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு விஷயம் செய்யலான்னு இருக்காங்கல்ல, என்னதான் சொல்றாங்கன்னு கேட்போமே அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் சேர்ந்த மாதிரி வீட்டில் வேலை பார்க்குறவங்கள எல்லாருமே கூப்பிட்டு இனிமே உங்களுக்கு இந்த வீட்டில் எந்த வேலையும் இல்லை, நீங்கள் எதுவுமே செய்யாண்டா அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆட்களும் என்னம்மா நாங்கள் தப்பு பண்ணோம், எதுக்காக எங்களை வேலையை விட்டு நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சந்திரகலாவும் அதான் இந்த கார்த்தி பையன் வந்துட்டான்ல, இனிமே எல்லா வேலைகளும் இவனே பார்த்துப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ரேவதி பயங்கரமாக டென்ஷன் ஆகும்போது ராஜராஜனும் என்ன ஈஸ்வரி பேசுகிற, கார்த்தி எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவனுக்கு கீழே எத்தனை ஆயிரம் பேர் வேலை பண்ணுறாங்க, அப்படி இருக்கும்போது அவன் மட்டும் எதுக்கு தேவையில்லாமல் நம்ம வீட்டு வேலைகளை செய்யணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் செய்யாத, இது சரியான செயலே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியும் விடுங்க மாமா, நம்ம அத்தை தானே சொல்கிறாங்க, அத்தை சொல்கிறதுல நம்ம வீட்டு வேலைகளை நம்ம செய்கிறதுல என்ன வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி அசால்ட்டா பேசும்போது சாமுண்டேஸ்வரியும் ஏன் என்னோட நேரா நின்று நீ நடிச்சிட்டு இருக்காதா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் சொன்னாலும் நம்ம கார்த்தி செம மாசம் அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் சந்திரகலாவும் நம்ம கார்த்திகிட்ட வந்து இந்த வீட்டுக்குள்ளே வேணும்னா நீ வந்திருக்கலாம், இனிமே என்னோட அக்காவோட மனசுல நீ இடம் பெறவே முடியாது, இன்னும் ஆறு மாதம் தாண்டா, அதுக்குள்ளே இந்த வீட்டை விட்டு என் அக்காலே அனுப்பிடுவா, நிரந்தரமாக ரேவதி உன்னை விட்டு பிரிஞ்சிடுவான், அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த உறவும் இருக்காது, எந்த உறவையும் சொல்லி இதுக்குள்ளே நீ என்டர் ஆகவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சந்திரகலா சொல்லும்போது கார்த்தியும் என்ன சின்னத்தை நீங்கள் புரியாமல் பேசிட்டு இருக்கீங்க, உங்களை பற்றின எல்லா உண்மையுமே எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் அக்கா கிட்ட சொல்கிறதுக்கெல்லாம் எனக்கு எவ்வளோ நேரம் தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சந்திரகலாவை மிரட்ட ஆரம்பிக்கும் போது என்ன இருந்தாலும் இப்போதைக்கு நான் சொல்ல போகிறதில்ல, ஏற்கனவே என்ன நினச்சி அத்தை வருத்தத்தில் இருக்காங்க, இந்த சமயம் பார்த்து உங்களை போட்டு கொடுக்காண்டான்னு நினைக்கிறேன், ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் உண்மையை சொல்ல வேண்டியது வந்துடும்னு நம்ம சந்திரகலாவை செமைய வெறுப்பேத்துறாங்க. அதே சமயத்தில் நைட்டு எல்லாரும் சாப்பிட்றதுக்காண்டி உட்காரும்போது நம்ம ராஜராஜன், ரேவதி, சாமுண்டேஸ்வரி, சந்திரகலா எல்லாருமே சேர்ந்த மாதிரி டைனிங் டேபிள் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம கார்த்தி கிராஸ் ஆகும்போது ராஜராஜனும் என்ன மாப்பிள்ள நீங்கள் இன்னும் சாப்பிடலையா, வாங்க உட்காரலாம் சாப்பிடலான்னு நம்ம ராஜராஜனும் கார்த்திட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கவனிச்சிருந்த சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட பாத்தீங்களாக்கா மாமாவுக்கு அவங்க மேலே எவ்வளோ அக்கறை இருக்குன்னு, இந்த டிரைவர் பையனை போய் இப்படி நமக்கு சமமாட்டு உட்கார வச்சு சாப்பிட சொல்கிறாங்களே அப்படி சொன்ன உடனே சாமுண்டேஸ்வரியும் நீ சொல்கிறது எல்லாமே சரிதான் சந்திரகலா, இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அவனுக்கு தான் சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்காங்க, இது சரியே இல்லை, எப்படியாவது இவனை அவமானப்படுத்தணும், ஆறு மாசமா நம்மளால இந்த வீட்டில் சமாளிக்க முடியாது, பேசாம இந்த இடத்துல இருந்து போயிடலான்னு சொல்லிட்டு அவனே கிளம்புற மாதிரி நம்ம எல்லா வேலைகளும் செய்யணும்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியும் சந்திரகலா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல சாமுண்டேஸ்வரியும் நம்ம கார்த்தி அதில் உட்கார வரும்போது எதுக்கு இந்த டிரைவருக்கெல்லாம் இப்படி ஒரு மரியாதை கொடுத்துட்டு அவங்க அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அதுல இருந்து தான் சாப்பிடணும், டைனிங் டேபிள்ல எல்லாம் இருந்து சரிசமமா சாப்பிட்றதுக்கு அவன் என்ன இந்த வீட்டில் உள்ளவனா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரியும் எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டு வேலையாலும் கீழே உட்காந்து தான் சாப்பிடணும்னு சொன்ன உடனே நம்ம ராஜராஜனும் ரேவதியும் ஈஸ்வரி எதிர்த்து என்ன ஈஸ்வரி பேசுற, தேவையில்லாம இப்படி ஒரு வேலையை செய்யாத, இது நம்ம வீட்டு மாப்பிள்ளை அப்படிங்கிற மரியாதையை கண்டிப்பா நீ கொடுத்தே ஆகணும்னு நம்ம ராஜராஜன் சொல்றாங்க. அதை கேட்ட ரேவதியும் ஆமாமா அப்பா சொல்றது எல்லாமே சரியாதான் இருக்கு, எதுக்காக அவங்கள நீங்க அவமானப்படுத்துறீங்க, அவங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே கார்த்தியா ரேவதி நீ கொஞ்சம் அமைதியா இரு, அத்தை தானே சொல்றாங்க, அத்தைக்கு இல்லாத உரிமையா அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி செம மாசாட்டு அந்த கீழே உட்காந்து சாப்பிட்றதுக்காண்டி ரெடி ஆயிட்டு இருக்கும்போது சந்திரகலாவும் கார்த்தியை பாக்குறாங்க. என்னடா நான் நினைச்ச மாதிரி நடந்துட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பார்க்கும்போது நம்ம கார்த்தியும் செம மாசான ஒரு வேலையை செய்கிறாங்க.
என்ன சின்னத்தை இந்த மாதிரி ஒரு செயலை செய்கிறாங்களா, இப்போ பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தியும் ஒன்று தெரியுமா மாமா, இனிமே மேலே உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்தால் அஜீரண கோளாறு அப்படிங்கிற நிறைய பிரச்சனை வருமா, ஆனால் நம்ம கீழே உட்காந்து இப்படி சாப்பிட்டோன்னா எந்த பிரச்சனையும் வராது, அதே சமயத்தில் ஒபிசிட்டி ப்ராப்ளம் எதுவுமே வராதுன்னு நம்ம கார்த்தியை சொல்லும்போது இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா அப்படியே மாப்பிள்ள அப்போ கீழே உட்காந்து சாப்பிட்றதா நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜனும் கார்த்தி கூட சேர்ந்த மாதிரி உட்காரும்போது ரோகிணி மயில் வாகனம் எல்லாருமே ரேவதி சேர்ந்த மாதிரி எல்லாருமே கீழே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திரகலா பயங்கர டென்ஷன் ஆகிறாங்க. பாத்தியாக்கா, இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே உனக்கு எதிராக தான் இருக்காங்க, நீ ஒன்று சொன்னால் அதுக்கு எதிராட்டு அந்த கார்த்தி பையன் கூட சேர்ந்த மாதிரி இவங்க இப்படி செய்கிறாங்க பாத்தியா அப்படின்னு நம்ம சந்திரகலாவும் சாமுண்டேஷ் கிட்ட சொல்லும்போது, ஆமாம் சந்திரா, எல்லாமே தப்பாக தான் நடக்குது, இத்தனை நாள் வரைக்கும் நான் எதுவுமே புரியாமல் இருந்துட்டு இருந்தேன், இப்போ தான் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரியும் இனிமே இதில் சாப்பிட்டுட்டு இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு கோபத்தில் எழும்பி போகும்போது நம்ம கார்த்தியும் அத்தை என் மேலே இருக்க கோபத்தை எல்லாம் சாப்பாட்டில் காட்டாதுங்க, நீங்கள் இருந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம ரேவதியும் கார்த்தியை பார்த்து, கார்த்தி நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, உங்களுக்கு கீழே எவ்வளோ பேர் வேலை செஞ்சுட்ருக்காங்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எனக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் நீங்கள் எவ்வளோ தாந்து போகிறீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியும் இது எதுக்குமே கவலைப்படாத ரேவதி, இது எல்லாமே நிரந்தரமே கிடையாது, ஆறு மாதம்தான், அதுக்குள்ளே நம்ம அத்தையோட மனசை நான் கண்டிப்பாக மாற்றிடுவேன், என்னைக்காவது ஒரு நாள் அத்தைக்கு எல்லா உண்மையும் தெரிய வரும்போது ரொம்பவே ஃபீல் பண்ண போகிறாங்க, உண்மை தெரிஞ்சதுன்னா அவங்க இப்படியெல்லாம் நடந்துக்கவே மாட்டாங்க, அத்தை ரொம்பவே நல்லவங்க தான், ஆனால் அவங்க சுற்றி இருக்கவங்க தான் சரியே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அந்த இடத்துல சொல்லும்போது ரேவதியும் நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், அம்மா என்னதான் பிடிவாதமாக இருந்தாலும் சந்திரா சித்தியும் சேர்ந்து அம்மாவோட மனசை எப்போவுமே மாற்றிட்டு இருக்காங்க, அது வேற எனக்கு ரொம்பவே குழப்பமா இருக்குன்னு சொல்லும்போது நம்ம கார்த்தி நீ எதுக்கும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரத்தில் அவங்களோட சுய ரூபம் எல்லாமே அத்தைக்கு தெரிய வரப்போகுதுன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரகலாவும் பயங்கர டென்ஷனில் சிவனாண்டி முத்துவேலை பார்க்க வராங்க. சிவனாண்டியும் எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இவ்வளோ டென்ஷனாக வர அப்படின்னு விசாரிக்கும் போது வேற என்னங்க செய்யறது, இந்த கார்த்தி மறுபடியும் அக்காவோட வீட்டுக்கே வந்துட்டான், வர வர அவன் செய்யக்கூடிய ஆட்டம் எல்லாமே தாங்கவே முடியலை, அது மட்டும் இல்லாமல் ரேவதியும் கார்த்தியும் ஆறு மாதம் சேர்ந்த மாதிரி வாழணும்னு கோர்ட்டில் சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்காக இங்கே வந்துட்டான்னு சொன்ன உடனே நம்ம சிவனாண்டி இந்த விஷயம்லாம் புதுசாக இருக்கே, இப்போ என்ன செய்யறது, நம்ம கார்த்தியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு சந்திரகலா சிவனாண்டி எல்லாரும் சேர்ந்த மாதிரி அடுத்த திட்டத்தை போடுறாங்கன்னே சொல்லலாம்.